நம்ம ஷாப்பில் ஆடி ஆஃபர் வந்து ரொம்பவே நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். லோ ப்ரைஸில் 500 ரூபாய் ப்ளவுஸ் எல்லாமே இப்போ நம்ம ஷாப்பில் ஆடி ஆஃபராக ஒரு பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா 420க்கும் அண்ட் ரெண்டு பீஸ் இல்லை அதுக்கு மேலே எத்தனை பீஸ் எடுத்தாலும் உங்களுக்கு 399க்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆஃபர் போயிட்டுருக்கு. அந்த ஆஃபர் வந்து ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்துட்டு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன். நிறைய ப்ளவுசஸ் வந்து நாளைக்குமே வந்து ஸ்டாக் நியூ ஸ்டாக்ஸ் நிறைய வருது. நிறைய கலர்ஸுமே வந்து வருது. சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப பெரிய thanks. Welcome to our channel and shop Varma Saree Boutique and Family Vlogs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரைடல் கலெக்ஷன் தான். ஹெவி ஒர்க்கு, பட் வந்து நம்ம ஷாப்பில் எப்போவுமே இருக்க மாதிரி லோ ப்ரைஸ் அப்படின்னே சொல்லலாம். எல்லாமே 1000க்குள்ளேயே நம்ம இப்போ வந்து கொண்டு வந்துட்டோம். இந்த வீடியோவில் காமிக்கிற ப்ளவுசஸ் வந்து எல்லாமே 1000க்குள்ளே, 1000 ரூபாய்க்கு உள்ளே தான் வந்து ப்ரைஸ் உங்களுக்கு வரப்போகுது. என்ன ஆஃபர் ப்ரைஸ் அப்படி அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் காமிக்கிற செக்குடு பேட்டர்ன் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1100 வந்து கொடுத்துட்ருந்தோம். 1100க்கு 1100 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருந்தோம் இந்த டிசைன் வந்து புதுசில். அதுக்கப்புறம் வந்து திரும்ப திரும்ப ஸ்டாக்ஸ் வந்து வந்துகிட்டே இருந்தது. இப்போ வந்து ஆடி ஆஃபராக நம்ம லோ ப்ரைஸில் எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி ஹெவி கலெக்ஷனுக்கும் நம்ம ஆஃபர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இந்த ப்ளவுசஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு 949க்கு 949 ரூபாய்க்கே வந்து இந்த ப்ளவுசஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். எந்தெந்த ப்ளவுஸ் என்னென்ன ப்ரைஸ் அப்படின்றத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஆஃபர் ப்ரைஸ் எந்தெந்த ப்ளவுஸ்க்கு இருக்குது அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ நான் காமிக்கிற கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஒரு 8-9 கலர் வந்து அவைலபிள் இருக்குது. அது லிமிட்டட் ஸ்டாக் தான், இதுவுமே வந்து அவைலபிள் இருக்குது. நான் வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே குரூப்பில் போட்டேன். அதனால் வந்து நிறைய ப்ளவுஸ் வந்து ஸ்டாக் அவுட் ஆகிருக்கு. இப்போ நான் காமிக்கிற ப்ளவுசஸ் மட்டும்தான் வந்து ஸ்டாக் இருக்குது. வேணும் அப்படின்றவங்க வந்து சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் நம்பருக்கு எல்லா கலெக்ஷனும் அனுப்பிவிடுவோம். அது மட்டும் இல்லாமல் இதில் எந்த ப்ளவுஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா ஸ்டாக் வந்து உங்களுக்கு அனுப்பி விட்டுருவோம். கொரியர் ஃபெசிலிட்டி வந்து உங்களுக்கு எங்கேருந்து வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் கொரியர் ஃபெசிலிட்டி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப லாங்கில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்தியா போஸ்ட்லேயும் நாங்கள் போட்டு விடுவோம். இந்த ப்ளவுஸோட ப்ரைஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 949 மட்டும்தான். ப்ளஸ் ஷிப்பிங் வந்து 40 ரூபா வரும். அதை நீங்கள் தான் வந்து போட்டுக்கணும். நான் கையில் வச்சு வச்சு காமிக்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே காமிக்கிறதை விட கையில் நம்ம வேர் பண்ணி பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக தெரியும். அதோட ஃபுல் ஒர்க் எப்படி இருக்குது அப்படின்றது வந்து ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்றதுக்காக நான் கையில் வச்சு வச்சு காமிக்கிறேன். இப்போ நான் காமிக்கிற கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 949 மட்டும்தான் உங்களுக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரிப்புடு லைன் டிசைன். இந்த ப்ளவுஸ் நம்மக்கிட்ட எப்போ வந்தாலுமே ஸ்டாக் அவுட் ஆகிடும், டக்குன்னு வந்து ஸ்டாக் அவுட் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் ரீஸ்டாக்ஸ் திரும்ப திரும்ப அந்த ஸ்டாக் அவுட் ஆகிற கலரே வந்து நம்ம திரும்ப திரும்ப நம்ம ஸ்டாக் எடுத்துகிட்டு வரோம். அதே மாதிரி இதில் என்னென்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்றதையும் நான் இப்போ உங்களுக்கு கையில் வச்சே காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு பேக் சைடும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும் இந்த ப்ளவுசஸில். ஃப்ரண்ட்லேயுமே வந்து ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஸ்லீவ் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஸ்ட்ரிப்புடு லைன் வந்து வச்சுருக்கோம். நல்லா கிளிட்டர் ஆகும் உங்களுக்கு. நான் நைட் ஃபங்க்ஷன்லாம் போனீங்க அப்படின்னா நல்லா கிளிட்டராக ஜொலிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ கிராண்டாக இருக்கும் இந்த ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸோட மார்க்கெட் ப்ரைஸ் கண்டிப்பாக வந்து நம்ம ப்ளவுஸ் வாங்கும்போது நீங்கள் எல்லாத்தையுமே வந்து விசாரித்து தான் வாங்குவீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
அம்மா வரல வரலம்மா, இது வரலம்மா,
ஏன்னா இது மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 2000 வரைக்குமே போயிட்டுருக்கு. இது நீங்கள் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ண போனாலுமே இது 2000 கம்மி இல்லாமல் இந்த ப்ளவுஸ் யாருமே கஸ்டமைஸ் பண்ணி தர மாட்டாங்க.
இது வரலம்மா.
பட் நம்ம ஷாப்பில் வந்து இந்த ஸ்ட்ரிப்டு லைன் ப்ளவுசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 999 மட்டும்தான்.
அம்மா, இது இப்போ வச்சுமாமா, இப்போ வரலம்மா.
நம்ம வந்து 1100, 150 அண்ட் 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஆடி ஆஃபராக வந்து நிறைய பேர் இப்போ ஆடி ஆஃபர் போட்டதுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து நிறைய ப்ளவுஸ் பீசஸ் வாங்குறீங்க. ஏன்னா லோ ப்ரைஸில் இந்த ப்ரைஸ் தான் நமக்கு செட் ஆகும், இப்படி தான் இப்படி ப்ரைஸ் இருந்துச்சுன்னா நம்ம வாங்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்றதே வந்து நம்ம ஆஃபர் போட்டதுக்கப்புறம் தான் தெரியுது. ஸோ இதே மாதிரி ஆஃபர் ப்ரைஸ்லேயே உங்களுக்கு வந்து இனிமேல் கண்டிப்பாக ரெகுலராக வந்து கொடுத்துட்டே இருப்பேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரெகுலராக எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி ப்ரைஸ் கொடுப்பேன். பட் அதுக்கு வந்து உங்கள் சப்போர்ட் வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படுது. நீங்கள் எந்த மாதிரி டிசைன்ஸ் கொண்டு வரலாம் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த மாதிரி டிசைனும் நம்ம கொண்டு வரலாம். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா ரீசெலர்ஸ்க்கும் அண்ட் கஸ்டமர்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. Next சூப்பரான வீடியோவில் ஆஃபரில் சூப்பர் சூப்பரான ஆஃபரில் வந்து மீட் பண்ணலாம். ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா 1 மீட்டர் அண்ட் 110 மீட்டரில் இருக்கும். சில்க் காட்டன் ஃபேப்ரிக்கில் இருக்கும். குவாலிட்டி வந்து அஷ்யூர்ட் குவாலிட்டியில் இருக்கும். Thanks for வாட்சிங். பாய்.